அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, கீரை. கீரை வந்து நம்ம உணவில் வந்து முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. கீரை வந்துட்டு ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கீரை வந்துட்டு சாப்பிட்டா உடல் ஆரோக்கியம் பெறும். இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் நினைக்கலாம். இருந்தாலும் கீரையோட பயன்கள், எந்தெந்த கீரை எப்படி எப்படி சாப்பிட்டா அதன் வந்து பயன்கள் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து அரைக்கீரை. இந்த அரைக்கீரை வந்து காய்ச்சல், குளிர்ஜன்னி, கபநோய்கள், வாய்வு கோளாறுகள் போன்றவற்றை தீரும். இந்த கீரைக்கு காம உணர்வை அதிகரிக்கும் சக்தி உண்டு. நுரையீரல் சார்ந்த நோய்கள், கப நோய்கள் உள்ளவர்கள் அரைக்கீரையை உணவாக சாப்பிட்டு குணம் பெறலாம். இந்த கீரையில் உஷ்ணவீரியம் அதிகம். அதனால் உஷ்ணம் தொடர்பான பாதிப்புகளுக்கு மருந்து சாப்பிடும் காலங்களில் மட்டும் இந்த கீரையை பத்தியத்துக்கு உட்பட்டு சாப்பிடலாம். ஆண்மையை பெருக்கி காமத்தை அதிகப்படுத்தும் குணம் உடையது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல உணவு இது. அரைக்கீரையின் விதையிலிருந்து தயாரிக்கப்படும் தைலத்தை தலையில் தடவினால் அபார முடி வளர்ச்சி உண்டாகும். அரைக்கீரையின் மருத்துவ பயன்கள். அரைக்கீரை தண்டுடன் மிளகு, மஞ்சள் சேர்த்து கஷாயம் தயாரித்து தினமும் அதிகாலையில் சாப்பிட்டால் சளி, இருமல் மற்றும் நுரையீரல் தொடர்பான கப நோய்கள் குணமாகும். அரைக்கீரையுடன் மிளகாய் வற்றல், சிறுபருப்பு, மிளகு ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து சாற்றை வடித்து சாதத்தில் கலந்து காய்ச்சல் உள்ளவர்களுக்கு கொடுத்தால் காய்ச்சல் உடனே மறையும். அரைக்கீரையுடன் சுக்கு, இஞ்சி, மிளகு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கஷாயம் செய்து சாப்பிட்டால் குளிர்கால ஜன்னி, வலிப்பு நோய் போன்றவை குணமாகும். அரைக்கீரையுடன் குடமிளகாய், கசகசா, தேங்காய்பால் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வர காமம் அதிகரித்து அளவில்லா இன்பம் பெறலாம். அரைக்கீரையை சிறுபருப்பு சேர்த்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகை மறையும். அரைக்கீரை வேர், நிலவேம்பு, சிறிது மஞ்சள் மூன்றையும் சேர்த்து கஷாயம் தயாரித்து வாய் கொப்பளித்தால் பல்வலி, பல் கூச்சம் போன்ற பல் சம்பந்தமான நோய்கள் குணமாகும். அரைக்கீரை சாற்றில் மிளகை ஊற வைத்து உலர்த்தி தூளாக்கி தினமும் ஐந்து சிட்டிகை அளவில் தேனில் குழைத்து சாப்பிட்டால் கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி போன்றவை சரியாகும். அரைக்கீரை சாற்றில் ஜீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி எடுத்து பிறகு எலுமிச்சை சாற்றில் ஊற வைத்து உலர்த்தி எடுத்து தூளாக்கி கொள்ளவும். காலை மாலை இரு வேளையும் இரண்டு கிராம் அளவில் சாப்பிடலாம். வாத, பித்த, கப அதிகரிப்பால் ஏற்படும் பாதிப்புகள் முற்றிலும் குணமாகும்.
அரைக்கீரை சாறெடுத்து அதில் வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வர பேன் பொடுகு நீங்கி முடி நன்கு வளரும். அரைக்கீரை சாற்றில் ஒரு கிராம் ஏலக்காய் விதை சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். இந்த அரைக்கீரை வந்து பத்து பயன்கள் சொல்லியிருக்கேன். இந்த பத்து பயன்களுமே ரொம்பவே முக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், VANOVIYAM CHANNEL subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.